ரத்தம் சிந்தவேண்டுமா? ஏன்? பாவ மன்னிப்புக்கு ரத்தம் சிந்தவேண்டுமா? ஏன்? What is sin? மனிதன் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? மனிதன் சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ்ந்து பக்தி உள்ள சந்ததிகளை பெருக்கி தேவனை துதிக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். சங்கீதம் 102:18, ஏசாயா 48:21, மல்கியா 2:15, இப்படி பல வசனங்களை இதற்கு ஆதாரமாய் சொல்லிக் கொண்டிருக்கலாம். இதைத்தான் தாயுமானவரும் சொல்லுகிறார், படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். மனிதனுக்கான சந்தோஷமும் சமாதானமும் எப்போது குறையும் தெரியுமா? மனிதனுக்கான சந்தோஷம், மனிதன் சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ்ந்து பக்தி உள்ள சந்ததியாய் இருந்து தேவனை துதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு படைத்திருக்கிறார். அப்படியானால் மனிதனுக்கான சமாதானமும் சந்தோஷமும் எப்போது குறையும்? ஒன்று, சமாதானத்திற்காகவே படைத்த இந்த தேவனுக்கு விரோதமாய் நடக்கும்போது, சமாதான காரணரான தேவனுக்கு விரோதமாய் நடக்கும்போது சமாதானமும் சந்தோஷமும் மனுஷனுக்கு குறையும். இரண்டாவது, அடுத்தவன் காரியத்திலே அவசியம் இல்லாமல் அநியாயமாய் நுழையும் போது சமாதானமும் சந்தோஷமும் மனிதனுக்கு குறையும். இதுதான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்திலே விளக்கிய நியாயப்பிரமாண கற்பனையினுடைய பேசிக். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 36 முதல் 40 வரைக்கும் நியாயப்பிரமாணத்தினுடைய பேசிக்கை அவர் விளக்கி கொடுக்கிறார். அதிலே இந்த ரெண்டு காரியம்தான் பிரதானமாய் இருக்கிறது. இந்த ரெண்டு காரியம்தான் பிரதான பாவம் என்று பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறான். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, பாவிகளிலும் பாவி பிரதான பாவி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தேவனுக்கு விரோதமான சமாதான காரணரான தேவனுக்கு விரோதமாய் அவன் பாவம் செய்திருக்கிறான். இப்படி சொல்லுகிறது ஏதோ நம்முடைய வேதத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்ற அர்த்தம் அல்ல. எல்லா மதங்களும் எல்லா மார்க்கங்களும் இந்த இரண்டு கருத்தை தான் சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். நோவா ஜலப்பிரளயம் முடிந்த பிற்பாடு ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரியம்தான் நம்முடைய வேதத்தினுடைய அடிப்படை, வேதத்துடைய தாரக மந்திரம். அது என்ன சொல்லுகிறது?
மனிதன் தேவசாயலில் உண்டாக்கப்பட்டபடியால் மனுஷனுடைய இரத்தத்தை எவன் சிந்துகிறானோ அவனுடைய ரத்தம் மனுஷனாலே சிந்தப்பட கடவது என்று சொல்லுகிறது. இதுதான் பேசிக் ஆஃப் our Bible. 66 புத்தகங்களுக்கும் பேசிக்கே இதுதான். மனிதன் தேவசாயலால் உண்டாக்கப்பட்டபடியால் மனுஷனுடைய ரத்தத்தை எவன் சிந்துகிறானோ அவனுடைய ரத்தம் மனுஷனாலே சிந்தப்பட கடவுது. மனுஷனுடைய படைப்பு தேவ சாயலாய் மனுஷன் படைக்கப்பட்டிருக்கிறான் ஒன்று. இரண்டாவது, அதனாலே தேவசாயலாய் படைக்கப்பட்ட மனுஷனுடைய ரத்தத்தை ஒருவன் சிந்த வைத்தால் அது தேவனுக்கே விரோதமானது, அது தேவனுக்கே விரோதமான பாவம் செய்கிற காரியம். அதனாலேயே அப்படி எவன் சிந்த வைக்கிறானோ இன்னொரு மனிதன், அவனின் ரத்தமும் சிந்தப்பட வேண்டும். இதுதான் நம்முடைய வேதத்தின் அடிப்படை தாரக மந்திரம். இதுல பாருங்க, தேவனும் மனிதனும் எந்த அளவுக்கு இணைக்கப்பட்டிருக்கிறது என்று பாருங்கள். மனிதனுக்கு ஒருவனுக்கு ஒருவர் ரத்தம் சிந்தப்பட்டாலே அது தேவனுக்கு விரோதமான காரியம், பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், மனிதனும் தேவனும் ஒன்றாய் இணைக்கப்பட்டிருக்கிற ஒரு தெய்வீக அன்பை இங்கே நாம பார்க்கலாம். அந்த ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு உலக நீதிமன்றமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. கோர்ட் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போ கோர்ட்டில் ஒருவன் கொலை செய்து விட்டால் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கிறார்கள். கொலை குற்றம் ஏனென்றால் ரத்தம் சிந்த வேண்டும். அவன் ரத்தம் சிந்த வைத்திருக்கிறான், அதனாலே ரத்தம் சிந்த வேண்டும். அவன் கொலை குற்றம் செய்யாமல் வேறு ஏதாவது குற்றங்களை செய்திருந்தால் என்றால் அவனுக்கு அவனுடைய உடல் வற்றும்படியாக, அவனுடைய ரத்தம் குறையும்படியாக சிறை தண்டனை கொடுக்கிறார்கள். அந்த காலத்திலெல்லாம் வஉசி அவர்கள் செக்கிழுத்தார் என்று பார்க்கிறோம். இப்படி பல சிறை தண்டனை கொடுக்கிறார்கள். ஆக பாவத்திற்கு ரத்தம் சிந்த வேண்டும் என்று சொல்லி நம்முடைய உலக நீதிமன்றமே ஒத்துக்கொள்கிறது. அது மாத்திரமல்ல, உலகத்திலே முதல் முதலிலே உருவான வேதம் மோசே எழுதின வேதம் தான். அதற்கு பிற்பாடு உருவான வேதம் ஆரிய வேதம். இந்த ஆரிய வேதம் இருக்கிறதே, ரிக் யஜூர் சாமம் அதர்வனம், இந்துக்களுடைய வேதம். இந்த ஆரிய வேதமும் இதைத்தான் சொல்லுகிறது. இந்த ஆரிய வேதம் சொல்லுகிறதை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். பெரிய ஜனங்களை ஆளுகிற பிரஜாபதி தன்னுடைய ஜனங்களின் பாவம் போக்கும்படியாக தன்னுடைய சொந்த சரீரத்தையே பிராயச்சித்த பலியாக கொடுத்து யஜ்ஞம் செய்வார். சாமவேதம் பாகம் 2 தாண்டிய மகா பிரமாணம் என்ற புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆக ஆரிய வேதமும் பாவத்துக்கு பரிகாரமாய் பாவ மன்னிப்புக்காய் ரத்தம் சிந்த வேண்டும் என்றுதான் எழுதுகிறது. குரான் கிபி 6ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட குரான், இந்த குரானிலேயும் அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறது. சொல்லுகிறேன் கேளுங்கள். கோயம்புத்தூர் தமிழ் பப்ளிகேஷன்ல ஆபேலும் காயினும் பலியிட அவர்கள் பலி செலுத்தினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. குரான் 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே அவர்கள் பலி செலுத்தினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே சாக்ரிஃபைஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதுதான் நமது வேத புத்தகத்திலே ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்திலே போடப்பட்டது. மட்டுமல்ல, குரான் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஒரு கொலைக்கு நஷ்ட ஈடு கொடுத்து அல்லது நோன்பு நோற்று பலியிட வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதுதான் பாவ நிவாரணம் என்றும் அந்த குரான் சொல்லுகிறது. குரான் 2ஆம் அதிகாரம் 196ஆம் வசனம், 4ஆம் அதிகாரம் 92, 5ஆம் அதிகாரம் 89, 5ஆம் அதிகாரம் 95, இந்த இடங்களில் எல்லாம் பாவ நிவாரணம் பற்றி ரத்தம் சிந்த வேண்டும் என்பதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ரத்தம் சிந்தப்பட்டால் தான் பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று கிறிஸ்தவமும் சொல்லுகிறது, இந்து மதமும் சொல்லுகிறது, முஸ்லீமும் சொல்லுகிறார்கள், உலக நீதிமன்றமும் அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. சிலருடைய கேள்வி, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, சிலருடைய கேள்வி, பாவம் செய்தவனை ரத்தம் சிந்த வைத்து தண்டனை கொடுத்துதான் பாவ நிவாரணம் பண்ண வேண்டுமா? இது ஒரு கேள்வியாயிருக்கிறது. வெறுமனே மன்னித்தால் என்ன? இப்படி சில கேள்விகள் வருகின்றன. அப்படியானால் நம்முடைய உலக கோர்ட்டு இருக்கிறது, அந்த கோர்ட்டு குற்றவாளிகளை மன்னித்து விட்டால் சரி பரவாயில்லப்பா போயிட்டு வாப்பான்னு குற்றவாளிகளை மன்னித்து விட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா? கோர்ட்டு வேண்டும் என்றால் மன்னித்து விடும், பாதிக்கப்பட்டவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? உதாரணத்திற்கு உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். நம்முடைய மறைந்த முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா, அவங்களுக்கு ஒரு கேஸ், அந்த கேஸ்ல ஜெயலலிதாவை குற்றவாளி என்று கோர்ட்டு சொல்லி இருக்கிறது. உடனே நாம் எல்லாருக்கும் தெரியும், தர்மபுரி பகுதியிலே 3 மாணவிகள் பஸ்ஸிலே எரிக்கப்பட்டார்கள் என்று நமக்கு தெரியும். அப்போ எரிக்கப்பட்ட போது அது கோர்ட்டு கேஸாய் மாறியது. அந்த மாணவிகளுடைய அப்பா சொல்லுகிறார், எல்லோரையும் தண்டியுங்கள். ஆக பாதிக்கப்பட்டவர்கள் மன்னிப்பு கொடுத்தால் ஏற்றுக்கொள்வது இல்லை, மெஜாரிட்டி, எல்லோரையும் தண்டியுங்கள் என்று அவர்கள் சொன்னார். சில நேரங்களிலே பாதிக்கப்பட்டவர்களே நான் மன்னித்து விடுகிறேன் என்று சொன்னால் பாதிக்கப்பட்டவர்களே நான் மன்னித்து விடுகிறேன் என்று சொன்னால் அவர்களை பொறுத்தவரை இந்த பாவத்தை நினைக்க மாட்டார்கள், மறந்து விடுவார்கள். ஆனால் அவ்வளோ பெரிய பாவத்திற்கான தண்டனை என்ன ஆயிற்று? இயேசு கிறிஸ்து கூட சிலுவையிலே மரிக்கும் பொழுது அவர் சொன்னார், பிதாவே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்கள் பாவங்களை மன்னியும் என்று சொன்னார். இவர் அந்த பாவங்களை மறந்து விட்டார், மன்னிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் இஸ்ரவேல் மக்களுடைய நிலை என்ன? அவர்கள் அந்த பாவத்திலிருந்து மன்னிப்பு பெற்று விட்டார்களா? மன்னிப்பு நிச்சயம் இஸ்ரவேல் மக்களுக்கு கிடைத்து விட்டதா? இன்றும் அவர்கள் மேசியாவை கொன்ற பாவிகளாய்த்தானே இருந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். ஒரு 5-6 வருடங்கள் என்று நான் நினைக்கிறேன், இலங்கையிலே சிலோன்ல 5 தமிழ் மீனவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து விட்டார்கள். 5 தமிழ் மீனவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து விட்டார்கள். உடனே நம்முடைய இந்திய சர்க்காரும் அரசியல் தலைவர்களும் எல்லாரும் அங்கே போய் அங்கே சிலோன் கவர்மெண்ட்ல சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கடைசியில முடிவாய் கருணையின் அடிப்படையிலே அந்த 5 பேரையும் விடுதலை பண்ணினார்கள். உண்மை. அப்படியானால் அவர்கள் மேல் உள்ள தண்டனை என்ன ஆயிற்று? இதுதான் கேள்வியே. எனவே வெறுமனே மன்னிப்பு என்பது பாவ செயலுக்கான பாவத்திற்கான முடிவாய் ஆகாது என்று நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.